Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் எப்போதுமே பழனி விஷயத்தில் ரொம்ப ரொம்ப அஜாக்கிரதையாக இருப்பார். என்ன பேசுகிறோம் என்ன சொல்கிறோம் அது அவனுக்கு வலிக்குமா வலிக்காதா அப்படிங்கிறத பற்றி யோசிக்கவே மாட்டார். பேசி முடிச்சதுக்கப்புறம் ஒருவேளை பழனி ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னு யாராவது எடுத்து சொன்னாலோ இல்லை கோமதி மூலமாகவோ பழனி மூலமாகவோ இந்த விஷயம் அவருக்கு மனசில் பட்டுச்சுனாவோ தான் ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம் போல இருக்கு, என்ன இருந்தாலும் பழனி கிட்ட நான் அப்படி பேசியிருந்திருக்க கூடாது அப்படின்னு யோசிப்பார். ஏற்கனவே பழனி தான் அந்த ஆயிரத்தி நூறுரூவா பணம் குறைஞ்சதுக்கு காரணம், ஏன் அவர் தான் திருடினாரு அப்படின்னு கூட சொல்லிட்டாரு. அதனால பழனியும் கோவிச்சுக்கிட்டாரு, கோமதியும் கோவிச்சுக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு அவர் சொன்ன ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டு பிள்ளை அப்படிங்கிற உரிமையில பேசிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இருந்தா எப்படி, ஒரு கடையோட நிர்வாகத்தை எப்படி பண்ணணும்னு இவ்வளோ இத்தனை வருஷத்துல கத்துக்கலனா எப்படி அப்படிங்கிற மாதிரி ஈஸியாக வந்து குறை சொல்லிடுவாரு. ஆன்சர் எப்பவுமே அவர்கிட்ட ரெடிமேடாக இருக்கும். அது தெரிஞ்சுக்கிட்டு தான் எல்லாருமே அவர்கிட்ட பேசுவாங்க. அது அவர் அப்படிதான் சொல்லுவாருன்னு தெரிஞ்சுமே எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது தப்பு. சரவணன் அதில் ரொம்ப ரொம்ப கை தேர்ந்தவர். எல்லா இடத்துலையுமே பாண்டியனோட மனசுல என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாரு, அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவார். செந்திலுக்கு சுத்தமாக செட் ஆகலை, இந்த ஆள் கூடலாம் நம்மளால குப்பை கொட்ட முடியாது அப்படின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டு போயிட்டதா அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. கதிர் பாண்டியனோட சகவாசமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே அவரோட வாழ்க்கையில அவரே முடிவெடுத்துக்கிறது, பாண்டியனை அதுக்கு முன்னாடி நிற்க வைக்கிறதுன்னு அவர் கொஞ்சம் நல்லா ஸ்மார்ட்டாகவே மூவ் பண்ணி போயிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான். ஆனால் எல்லாத்துக்கும் மேலே பாண்டியனுக்கு பிள்ளைங்க மேலே பாசம் இல்லை, அக்கறை இல்லை அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ஏன் பழனி மேலே கூட அவருக்கு அம்புட்டு பாசம் இருக்குது. அவரோட கல்யாணம் நின்று போச்சு அப்படின்னு தெரிஞ்சப்ப அவர் எவ்வளோ அழுதாரு. பெத்த பிள்ளை ஒரு அவமானத்திலேயோ ஒரு அசிங்கத்திலேயோ மாட்டிக்கிட்டாரு, இல்லை ஏதாவது ஒரு அடிபட்டு உடம்பு முடியாமல் போயிருச்சு அப்படிங்கிற மாதிரியான இடத்துல எப்படியெல்லாம் வருத்தப்படுவாங்களோ ஃபீல் பண்ணுவாங்களோ அது மாதிரி தன்னோட பிள்ளைங்களுக்கு கல்யாணம் அரேஞ்ச் ஆகி அந்த கல்யாணம் நின்று போச்சுன்னா எவ்வளோ வருத்தப்படுவாரோ அந்த அளவுக்கு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். அந்த மாதிரி நேரத்தில் அவங்க அண்ணனுங்க சுகன்யாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கூட்டிகிட்டு வந்து நிறுத்தினப்போ கூட பாண்டியன் அதில் கொஞ்சம் கூட ஈகோ இல்லாமல் பழனி நல்லா இருந்தால் போதும் அப்படின்னு தான் எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டாரு. அவமானப்பட்டாலும் பரவாயில்லைன்னு அந்த கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு வீட்டுக்கு வந்தார். இந்த அளவுக்கு பழனியை பற்றி யோசிக்கிறவர் இந்த வார்த்தைகள் பழனியோட மனசை கொல்லும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்காம போயிட்டாரு, யோசிக்காம போயிட்டாரு. அதை காரணம் காட்டி நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு பழனியும் பொறுமையாக தான் போயிட்டு இருந்தாரு. அதோட உச்சக்கட்டம் என்ன அப்படின்னா, கடைக்கு ஒரு ஆள் வந்தாரு, பணத்தை கொடுத்துட்டு, அதாவது நம்ம மயிலோட அப்பா வந்து அந்த பணத்தை வாங்கிக்கிட்டாரு, அதை வச்சு சீரு பண்றேன் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. மயிலை எவ்வளவோ சொன்னாங்க, கேட்கல. அந்த பணம் திருடு போச்சு அப்படின்னா, அதாவது அந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை மயிலோட அப்பா தான் வீட்டுக்கு எடுத்துட்டு போனாங்க அப்படின்னா கூட அந்த பழி பழனி மேலதான் வரும் அப்படின்னு அவங்க யோசிக்கல. நம்ம மயிலோட அப்பா வேணா அதை யோசிக்காம இருக்கலாம், மயிலுக்கு நல்லாவே தெரியும் இந்த பழி கண்டிப்பா பழனி மேலதான் வரும்னு. ஆயிரத்தி நூறு ரூபாய் காணாம போனப்பவே பழனி பொறுப்பு இல்லை அப்படின்னு தான் சொன்னாரு பாண்டியன். இதே மாதிரி தான் இப்பவும் நடக்கும் அப்படின்னு யோசிக்காம அவங்க பாட்டுக்கு இருந்துட்டாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் ஒரு வேளை ஹானஸ்ட்டாக இருந்திருந்தாங்க அப்படின்னா சரவணன் மனசில் இடம் பிடிச்சிருந்திருக்கலாம். அவங்க வாழ்க்கையை நினச்சி வருத்தப்படு பட்டிருக்க வேண்டியதில்லை. பழனி விஷயத்தில் அவங்க ஹானஸ்ட்டாக இருந்தாலே கண்டிப்பாக வந்து சரவணனோட மனசு மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரவணனை சமாதானப்படுத்துறதுக்கோ அவரோட மனசை மாற்றுறதுக்கோ எந்த முயற்சியும் பண்ணாத மயில் அவர் நம்ம கூட சந்தோஷமாக இல்லைங்கிறது மட்டும் வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட பொண்ணு மேலே அக்கறை இல்லாத மாதிரி நம்ம மயிலோட குடும்பத்தில் இருக்கிறவங்க நடந்துக்கிறாங்க. பொண்ணை கட்டி கொடுத்த இடத்துல இந்த மாதிரி அசிங்கமாக நடந்துக்கிறோமே, பணத்தை திருடுறோமே, இது தெரிஞ்சால் அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன பேசுவாங்க, நம்ம பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கல. ஏற்கனவே நிறைய பொய்களை சொல்லி அசிங்கமாக ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதனால மாப்பிள்ளைக்கு விஷயம் எல்லாம் தெரிஞ்சு கோவத்தில் இருக்காரு. அதுவும் ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் தெரிஞ்சதுக்கே அவ்வளோ கோவமா இருக்காங்க. நகை விஷயம்லாம் தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், மயில் தூக்கு போட்டு சாக வேண்டியதுதான் அந்த மாதிரி பேசுவாங்க நம்ம சரவணன். ஏன் அவரே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவாரு. அதனால என்ன நடந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு முடிவெடுத்துருவாரு. இதெல்லாம் தெரிஞ்சும் கூட மயில் பழனி விஷயத்துல ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க. அவங்க அப்பா மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக பழனி மாட்டிக்கிட்டாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க சொன்னாங்க, இதெல்லாம் சரியா வராதுப்பா, மாமா கண்டுபிடிச்சாருன்னா ரொம்ப அசிங்கமா போயிரும் அப்படின்னு. அதுக்கு தான் பழியை ஏத்துக்கிறதுக்கு பழனின்னு ஒருத்தன் இருக்கான்ல அப்படின்னு மயிலோட அப்பா சாதாரணமா சொன்னாரு. என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க, பாவம் சித்தப்பா அப்படின்னு மயில் ஒரு வார்த்தை சொல்ல தான் செய்யறாங்க. ஆனா அவரு அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பழி ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம் போறதெல்லாம் நம்ம ரொம்பவே வழக்கமான விஷயம்தான். நம்ம விஷயத்துல என்ன பண்ண முடியும், நாங்க உனக்கு சீர் பண்ணாதான் உனக்கு அங்க மரியாதையா இருக்கும், நல்லா யோசிச்சு பாரு. அந்த பொண்ணு மீனா வீட்டுல இருந்து எப்பவுமே சின்ன சின்ன விஷயம் சொன்னா கூட சீர் கொண்டு வந்துருவாங்க. ஆனா உனக்கு நாங்க நல்லபடியா கல்யாணம் பண்ணி கொடுத்தே சீர் கொடுக்காம இருந்தா அவமானமா இருக்காதா உனக்கு? அதுக்காக தாம்மா, இது ஒண்ணும் எனக்காக கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைப்பா, பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்க என்ன சீர் பண்ண போறீங்க, மிஞ்சி போனா ஒரு புடவை, அவருக்கு வேட்டி சட்டை எடுப்பீங்க, அவ்வளவுதானே, மொத்தமே அஞ்சாயிரம் ரூபாய் போதும் அப்படின்னு சொல்றாங்க. அது கூட கடையிலேருந்து தான் மயில் எடுக்கணும் அப்படின்றாங்க. அப்பா இங்க பாருங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, அமைதியா வச்சிடுங்க பணத்தை அப்படின்ட்டு. சரிம்மா நீ இவ்வளவு தூரம் சொல்ற அப்படின்ட்டு பணத்தை வச்சுட்டாரு. ஆனா மயிலும் கொஞ்சம் அசர நேரமா பார்த்து அவர் எடுத்து பாக்கெட்ல போட்டாரு. மயிலுக்கே தெரியாது. இருந்தாலும் கூட மயிலுக்கு இந்த விஷயம் வீட்டுல எல்லாரும் பேசும்போது அப்பா தான் எடுத்திருப்பாருன்னு கண்டிப்பா தெரியும். ஆனாலும் அவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க. அப்பா தான் எடுத்திருப்பாரு மாமா அப்படின்னு சரவணன் கிட்டயும் சொல்ல மாட்டாங்க. அவங்க பண்ற தப்ப ஒத்துக்கிட்டாலே பாதி பிரச்சனை இங்க சரியாயிரும். அதை சமாளிக்கிறதுக்கு ஒரு பொய் ஒரு பொய்ன்னு சொல்லிட்டு பொய் மேல பொய்யை அடுக்கிக்கிட்டு போய் தான் இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டு புருஷன் கூட ஒரு சந்தோஷமான வாழ்க்கை இல்லாம அடுத்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு வழி இல்லாம ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு எப்படா இந்த வாழ்க்கை நம்ம கையை விட்டு போகும் அப்படின்னு பயந்துகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அடுத்தவங்களோட வாழ்க்கையாவது டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கலாம். நம்ம சரவணன் வந்து எப்பவுமே மயில வேண்டா வெறுப்பா பார்த்தது கிடையாது. ஆரம்பத்துல அம்புட்டு பாசமா இருந்தாரு. இப்போ அவங்க நடந்துக்கிறது பிடிக்காததுனாலதான் இப்படியெல்லாம் இருக்காரு. அது வந்து வீட்டுல இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் பெருசா தெரியாது. பாண்டியன் கோமதி ரெண்டு பேரும் ஏற்கனவே சரவணனை திட்டாங்க. அந்த ஆயிரத்தி நூறுரூபா பணம் போனதுக்கு காரணம் மயிலோட அப்பா தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. அதாவது சரவணன் சொன்னதாகவும் அதுக்காக பயங்கரமாக அவங்களுக்கு திட்டு வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த விஷயத்துல சரவணன் ஏதாவது பேசினாலும் மயில அழுது அழுது நடிச்சு பயங்கரமாக ட்ராமா பண்ணுவாங்க. அதனால பழனி தான் எடுத்தாரு அப்படின்னு எல்லாரும் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோமதி தான் நடுவில் மாட்டிட்டு முழிக்கிறாங்க அப்படிங்கிறது. இப்போ நம்ம பாண்டியன் வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே புது துணி வாங்கி கொடுப்பாங்க. பொதுவாகவே பொங்கல், திவாலி இது ரெண்டுத்துக்கும் மட்டும்தான் அவர் புது துணி வாங்கி கொடுப்பாரு எல்லாருக்கும். ஸோ எல்லாருக்கும் புது ட்ரெஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு தெரிஞ்ச ஒரு டீசெண்டான ஒரு ரேட்டில் வாங்கியிருக்காரு. ரொம்ப சிறப்பாலாம் கிடையாது, பட் ஓகே. வெள்ளை வேட்டி சட்டை, அதே மாதிரி இவங்களுக்கு பொண்ணுங்களுக்கு எல்லாருக்குமே புடவை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது எல்லாரும் அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. ரேட்டை பார்க்குறாங்க. கோமதி வழக்கமாக பண்ணுறது தானே, ரேட்டை பார்க்குறாங்க. ஓகே எனக்கு தான் ரேட் அதிகம் அப்படின்ற மாதிரி, எனக்கு தெரியும்டி நீ அப்படி தான் பார்க்குவேன்னு, அதான் எல்லாரை விட உனக்கு கூட நூறுரூபாய்க்கு சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. என்னை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க அப்படின்னு அவங்க வேற விளையாடிக்கிட்டு இருக்காங்க இங்கே நடக்க போகிற விபரீதம் தெரியாமல். அடுத்ததாக நம்ம சுகன்யாவோட வீட்டில் இருந்து வராங்க. அவங்க அம்மாவும் அப்பாவும் நம்ம பழனிக்கும் சுகன்யாவுக்கும் தலை தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு சீரு பண்ணுறாங்க. அவங்க கொடுக்குற சீரில் ரொம்ப பெருசாலாம் எதுவும் கிடையாது. துணிமணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. பழம் அதெல்லாம் வச்சு தட்டு வரிசையில் கொடுத்துட்டு கொஞ்சம் பணமும் கொடுக்குறாங்க. தீபாவளி செலவுக்கு வச்சுக்கோங்க, நீங்கள் எந்த மாதிரி கொண்டாடுவீங்கன்னு எனக்கு தெரியாது, மறுபடி நீங்கள் அந்த வீட்டில் இருந்திருந்தீங்க இன்னும் கூட நல்லா பண்ணியிருந்திருக்கலாம், இங்கே என்ன வழக்கம்னு தெரியல, இங்கே வர்றதுக்கே எங்களுக்கு கூச்சமாக இருந்தது, அதனால தான் இப்போவும் வராமல் இருந்தால் என் பொண்ணுக்கு அசிங்கமாக போயிடுமே அப்படின்னு தான் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சுகன்யாவுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாலும் அங்கே இருந்திருந்தால் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு உள்ளுக்குள்ளே கொஞ்சம் நெருடல் இருக்க தான் செய்யுது. இப்போது சுகன்யா அதை வாங்கினதுமே பாண்டியன் நம்ம பழனி வந்து அதை பெருசாக யோசிக்கிறதில்ல, சுகன்யா கிட்ட கொடுத்துடுறாங்க. என்னாச்சுங்க அப்படின்னு, இந்தா எடுத்துகிட்டு போய் உள்ளவை அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு துணிமணியை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த தட்டை வந்து அங்கேயே வச்சிடுறாங்க டேபிள்லேயே. அடுத்து ராஜுக்கு ஏற்கனவே ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு, நம்ம வீட்டில் இருந்திருந்தா தீபாவளி எப்படி இருந்திருக்கும், அவங்க நல்லபடியாக கல்யாணம் பண்ணியிருந்தாலும் இல்லை இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கிட்டு அவங்க மன்னிச்சிருந்தாலும் நமக்கும் சீரு கொண்டு வந்திருந்திருப்பாங்கல்ல, அப்பா அம்மா கிட்ட பேசக்கூட முடியாமல் ஆயிருச்சு அப்படின்னு அவங்க வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. மீனாவுக்கு ஆஸ் யூஷுவல் எல்லாரும் நினச்ச மாதிரி தான், ஏன் அவங்களுக்கு சீர் வராத ஒரு ஃபங்க்ஷனே இருக்காது, எல்லாத்துக்குமே சீர் கொண்டு வந்துடுவாங்க அவங்க வீட்டில் இருந்து, ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். மீனா அதுக்கெல்லாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட்டும் காமிக்கிறது இல்லை. ஆரம்பத்தில் ஏங்குனாங்க, இப்போது அவங்க எல்லாத்துக்குமே வந்து நிற்கிறாங்க அப்படிங்கிறதுனால பெருசாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் மயிலுக்கு நல்லாவே தெரியும், ஏதாவது ஒன்று பண்ணி அப்பா நமக்கு சீர் கொண்டு வந்துட்டா நல்லா இருந்திருக்கும், பேசாமல் அந்த பணத்தை அப்பா எடுத்துக்கிட்டோன்னு விட்டுருந்துருக்கலாம், நமக்கும் அவமானம் இல்லாமல் இருந்திருக்கும், எல்லாரும் முன்னாடியும் நமக்கு ரொம்ப கெத்தாக சீர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க இப்படி யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் மயிலோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. ரொம்ப சூப்பராக அந்த பத்தாயிரம் ரூபாய் அவர் ஆட்டையை போட்டார் இல்லையா, ஸோ அதுக்கு ஒரு டீசெண்டான ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு சீரெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு மேலே வீட்டில் பலகாரம்லாம் செஞ்சு பெரிய ஒரு தூக்குவாளியில் போட்டு எடுத்துகிட்டு வந்து இதை எல்லாருமா பகிர்ந்து சாப்பிடுங்க, எல்லாருக்குமா சேர்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு சம்மந்தி இதெல்லாம் அப்படின்னு நம்ம பாண்டியன் கேட்கும்போது, இது என்ன சம்மந்தி இப்படி கேட்டுட்டீங்க, என் பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நாங்கள் பண்ணாமல் வேற யார் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கெத்து காமிக்கிறாங்க அவங்க. மயிலுக்கு செம கெத்தாக இருக்குது. மயில் வந்து அவங்கள நம்ம ராஜியையும் மீனாவையும் பார்த்து எப்படி அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்காங்க. ஜமாயிங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ராஜிக்கு ஒரு மாதிரி இருக்குங்கிறது கோமதிக்கு மட்டும் புரியுது, மற்ற யாருக்கும் பெருசாக புரியலை, கண்டுக்கல அவங்க. ஏன் ராஜி நீ ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு நம்ம மயிலோட ஃபேமிலியிலேருந்து போன போனதுக்கு அப்புறமா கேட்குறாங்க. ஒன்றும் இல்லாத அப்படின்னு. அப்போ பாண்டியன் இருந்துட்டு என்னாச்சுப்பா ஏன் இப்படி வா அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை மாமா, நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னடி எல்லார் வீட்டில் இருந்தும் சீர்வரிசை வருது, உனக்கு மட்டும் வரலை, தாய் வீட்டு சீருக்கு தான் நமக்கு கொடுத்து வைக்கலையே, எதுக்கு நீ அதெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் எமோஷ்னலாக பேசிடுறாங்க. அதனால பாண்டியன் உடனே அவரை ஏதோ அவமானப்படுத்தின மாதிரி நினச்சிக்கிட்டு, இங்கே பாரு எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க, அதான் உனக்கு வருஷா வருஷம் நீ அதை ஆசைப்படுறதை விட பெருசாக சீர் நானே வாங்கி கொடுக்குறேனே, இதை விட பெருசாக என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கெத்து காமிக்கிறாரு. அப்போது கோமதி இருந்துட்டு, என்னங்க இப்படி பேசிட்டீங்க, என்ன இருந்தாலும் பெற்றவங்க வீட்டிலேருந்து வர்ற ஒரு நூல் துணியாக இருந்தால் கூட அது பட்டு துணிக்கு சமம், அந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அவ்வளோ ஏன் அவங்க துணிமணி சீருன்னு எதுவுமே பண்ணாமல் ஏதாவது வீட்டில் செஞ்ச பலகாரத்தை எடுத்துகிட்டு வந்தோ இல்லை கடையில் வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தா கூட அது பெரிய சந்தோஷத்தை கொடுக்குங்க, அது உங்களுக்கு புரியாது அப்படின்றாங்க. ஆமாம், எனக்கு சொந்த பந்தத்தோடு இருந்து பழக்கம் இல்லை, சொந்த பந்தம்னா இப்படியெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டது தானே தவிர எனக்கும் எந்த அனுபவமும் கிடையாது. அதுக்காக தான் வள வள வளன்னு அஞ்சு பிள்ளைங்களை பெற்றுக்கிட்டேன். அஞ்சு பிள்ளைங்களும் என்ன புரிஞ்சுக்கிட்டு என்ன சுற்றி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா பொம்பளை பிள்ளைங்களா போயிட்டாங்க ரெண்டு பேரும். ஒருத்தியை கட்டி கொடுத்தேன், அவள் ஏதாவது ஃபெஸ்டிவல் பண்டிகைனா மட்டும்தான் வீட்டுக்கு வரா, வந்ததும் கிளம்பி போயிடுறா, அவள் நம்ம வீட்டு பிள்ளை இல்லைன்னு ஆயிடுச்சு. அதே மாதிரி வீட்டுக்கு வந்த பிள்ளைங்களும் என் கூடவே இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தேன். ஆனால் ஒரு பையன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வேற எங்கேயோ போயிட்டான். பழனியும் இப்போவோ அப்போவோ எப்போவுமே அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க, நினச்சா பொண்டாட்டியை கூப்பிட்டு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ மச்சான் நான் ஏன் போக போகிறேன், நீங்கள் ஏன் அதெல்லாம் யோசிக்கிறீங்க, நான்லாம் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி தாண்டா சொல்லுவேன், ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது தொழில் பண்ணித்தரேன் அப்படி இப்படின்னு எதனா கூப்பிட்டா அக்காவை பாரு மச்சானை பாரு மாப்பிள்ளைங்களை பாருன்னு சொல்லி கிளம்பி போயிட மாட்டேன் அப்படின்றாரு. சேச்சே அப்படிலாம் போக மாட்டேன் அப்படின்னு பழனி சொல்ல, அவர் அப்படி தான் சொல்லுவாருன்னு அவர் எப்படான் இருக்காரு, அவங்க வீட்லேயும் கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, சீக்கிரமாகவே நாங்கள் போகலான்னு தான் இருக்கோம் அப்படின்னு நம்ம சுகன்யா ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. ஓ அது வேற பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கா அப்படின்னு கோமதியும் கேட்குறாங்க. ஆமாம் தச்சி, அவங்க கூப்பிட்டுட்டே தான் இருக்காங்க, இவர் தான் அண்ணங்கிட்ட எப்படி பேசுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை சொல்ல சொன்னாங்களா அப்படின்னு கத்துறாரு. டேய் விடுடா பேசட்டும், அதில் என்ன இருக்குது, இதில் என்கிட்ட சொல்கிறதுக்கு யோசிக்கிறதுக்கு என்னடா இருக்கு அப்படின்னு. ஆனால் நீ போனால் திரும்ப இங்கே வரமாட்டியாடா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க.
இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் போகிறத பற்றி இன்னும் முடிவெடுக்கல, நான் மச்சாங்கிட்ட இன்னும் நிறைய பேசணும் அப்படின்றாங்க. ஓ அப்படியா, நீ கடை ஆரம்பிக்கிறதுக்கு இத்தனை நாள் நீங்கள் வேலை பார்த்தியே, அதுக்கு ஏதாவது பணம் எதிர்பார்க்குறியாக்கும் அப்படின்னு கேட்குறாரு அவரு. அந்த வார்த்தையே நம்ம பழனிக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக ஃபீல் ஆகுது. மச்சான் என்ன மச்சான் இப்படி கேட்டுட்டீங்க அப்படின்னு. சரிடா விடுறா, நான் ஏதாவது ஒன்று பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிடுற அவர் பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாரு. ஆனால் கோமதியும் ராஜியும் வருத்தப்படுறாங்க அப்படின்னு பழனியோட மனசு ரொம்ப வலிக்குது. அதனால அவர் பாட்டுக்கு எங்கேயோ கிளம்பி போறாரு. அதுவும் சுகன்யாவுக்கு த சீர்வரிசையில் அவங்க அம்மா அவங்க கொடுத்த அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு போறாரு. போயிட்டு அவரால் முடிஞ்ச அளவுக்கு மா நம்ம கோமதிக்கும் பாண்டியனுக்கும் துணி வாங்கிக்கிட்டு கொஞ்சம் பழம் அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்தாக்கா சீரு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும், அக்கா ரொம்ப சந்தோஷப்படும் அப்படின்னு கனவோட வந்துக்கிட்டு இருக்காரு. என்னடா திடீர்னு எங்கேயோ கிளம்பி போயிட்ட அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் கேட்குறாங்க. பாண்டியன் வாங்கி கொடுத்த அந்த பட்டாசு அந்த துணிமணியெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவர் மட்டும் இல்லை, நம்ம கதிருமே அவர் சம்பாதிக்கிறதுனால வீட்டுக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கூடவே நம்ம செந்திலும் அதே மாதிரி தான் எல்லாருக்கும் துணிமணி பட்டாசு ஸ்வீட்ஸு பலகாரம்னு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. எல்லா பிள்ளைங்களுமே ஆளாயிட்டாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க அவங்களோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு பாண்டியனுக்கு சந்தோஷமா இருந்தாலும் நம்ம மயிலு சரவணனை நினச்சி வருத்தப்படுறாங்க. அவங்களுக்கு அதுக்கு தகுதியே இல்லை தான், இருந்தாலும் நம்ம சரவணன் வந்து எதுலேயுமே இந்த மாதிரி இன்வால்வ் ஆக மாட்டுறாரே அப்படின்னு. மயிலு அதாவது பொண்டாட்டி அப்படிங்கிறது அவருக்கு நல்ல பிடிப்பாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவருமே அவரோட வாழ்க்கையை பற்றி கனவு கண்டிருந்திருப்பாரு, ஆசை இருந்திருந்திருக்கும். அவருக்கு அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் போனதுக்கு மொதல் காரணமே நம்ம மயிலு தான். ஒருவேளை மயிலு ரொம்ப அந்யோன்யமாக சரவணன் கூட வாழ்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருந்து அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக அவங்க வாழ்க்கையை நடத்தியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சரவணன் மயிலுக்காக யோசிச்சிருப்பாரு. மயிலோட விருப்பத்தை அவர் காது கொடுத்து கேட்டிருந்திருப்பாரு. செய்யறது பேசுறது எல்லாமே மொள்ள மாதிரித்தனம் பித்தலாட்டம், இதில் எங்கேருந்து அந்யோன்யத்தை எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது தான் சரவணனோட மைண்ட் செட்டு. இப்போது இவங்க எல்லாருமே அவங்கவுங்களோட சீரு அவங்கவுங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு பண்ணிட்டாங்க. நம்ம பழனிக்கு ரொம்ப அசிங்கமாக இருந்துச்சு. செந்தில் அவனால் அவன் வேலைக்கு போகிறான், அதனால அவன் வாங்கிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு. அதே மாதிரி கதிருமே அவரால் முடிஞ்சதை அவர் பண்ணிட்டாரு. ஆனால் பழனியும் சரவணனும் எதுவுமே பண்ணாமல் இருந்தாங்க. இப்போ கூட சரவணன் எதுவும் பண்ணலை. நம்ம சுகன்யா கிட்ட இருந்து அந்த பணத்தை வாங்கிட்டு போய் அவர் சீர் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. கையில் என்னடா அப்படின்னு அவங்கெல்லாம் கேட்கும்போது ஒரு ஒரு நிமிஷம் கா சொல்கிறேன் அப்படின்ட்டு ஒரு தட்டை எடுத்து அதில் எல்லாத்தையும் அடுக்கி வச்சு இந்தாக்கா உன் தீபாவளி சீர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. கோமதி கண்ணில் அப்படியே ரெடியாக தண்ணி வச்சிருந்த மாதிரி கொட்டுது. ஓடி போய் பழனியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ கூட ராஜிக்கு எதுவும் கிடைக்கலங்கிறது தான். இப்போது நம்ம கோமதி வந்துட்டு எனக்கு அப்பா இல்லாத குறைய தீர்த்து வச்சுட்டடா, அம்மாவும் அப்பாவும் இருந்திருந்தா, அதாவது என் கூட நல்லா பேசிட்டு இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு இந்த மாதிரி சீரை பண்ணியிருப்பாங்கல்ல, நீ அந்த இடத்த நெ நிறைச்சிட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக பழனியை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாண்டியனுக்கு இவனுக்கு ஏது இந்த பணம் அப்படின்னு சொல்லி அப்போது அவளுக்கு ஸ்ட்ரைக் ஆகுறதில்ல. ஆனால் நம்ம சரவணன் வந்து எப்படியோ மாமா சீர் பண்ணிட்டாரு, அம்மா சந்தோஷப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் ராஜு தனியாக நிற்கிறத பார்த்துட்டு எப்பா நீயும் வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஏன் சித்தப்பா அப்படின்னு ராஜு கண் கலங்குறாங்க. என்னப்பா இந்த சித்தப்பா உன்னை விட்டுருவேனா, ஏன் உன் அப்பா சீர் கொடுத்தாதான் நீ வாங்கிக்குவியா, அவ சித்தப்பா கொடுத்தா வாங்கிக்க மாட்டியா அப்படின்னு அவங்களுக்கும் கதிருக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து சீர் கொடுக்குறாங்க. இதை வந்து யாருமே எதிர்பார்க்கல. பயங்கர எமோஷ்னலான ஒரு சீன் அப்படிங்கிறது தான். நம்ம ராஜு வந்து அப்படியே பழனியை ஹக் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னம்மா ஏன் நான் உன் அப்பா மாதிரி தானே, என்னதான் வயசு உனக்கும் எனக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லை, நம்ம எல்லாம் ஒரே மாதிரி வளர்ந்தோம் அப்படின்னா கூட நான் உனக்கு சித்தப்பா முறை தானே, நான் உனக்கு இதை பண்ணணும்ல, நான் பண்ணா உன் அப்பா பண்ணதான் நீ நினச்சிக்க, என்னைக்காவது ஒரு நாள் எல்லாமே சரியாயிரும், அக்கா வாழ்க்கை போன மாதிரி உன் வாழ்க்கை போகாது, எல்லா நாளுமே எல்லாருமே உன் கூட இருப்பாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ பாண்டியனுக்கு ஒரு மாதிரி கடுப்பாகுது. என்னடா உன் ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாரும் வரல அப்படிங்கிறதுக்காக உன் அக்காவை என்னடா அப்படியேவா விட்டுட்டேன், அவளை இன்னமும் நல்லா தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், அவங்க இல்லைங்கிற குறையே இல்லாமல் தான் நான் வச்சுட்டு இருக்கிறேன், ஆனால் அவளுக்கு தான் என்னோட அருமை புரிய மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் அவங்களையே நினச்சிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. மச்சான் அது உங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ஓ எனக்கு குடும்பம் இல்லைன்னு குத்தி காமிக்கிறியா அப்படின்னும், எனக்கு இவ்வளோ பெரிய குடும்பம் இருக்குது அதுதான் எனக்கு பெருசு, அவளும் அதை நினச்சி வாழ முடியும்ல அப்படின்றாங்க. ஏன் மச்சான் அக்கா என்ன எப்போ பார்த்தாலும் எதிர்த்த வீட்டில் பார்த்து உட்காந்துட்டு அவங்க என் கூட பேசலைன்னு அழுதுட்டு உங்கள் எல்லாரும் நிம்மதியும் கெடுத்துக்கிட்டு இருக்குதா, ஏதோ இந்த மாதிரி பண்டிகை காலங்களில் அவங்க இல்லை அவங்க கூட இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினைக்குது, அவ்வளோ கூட வருத்தம் இருக்காதா? பொம்பளைங்களோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்ன வட்டம், அந்த வட்டத்துக்குள்ளேயே அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. அந்த வட்டத்தில் இருக்கிறது வேற யாரும் கிடையாது, புருஷன், பெத்தவங்க, அப்புறம் பிள்ளைங்க, பிள்ளைங்களோட வயிற்றுல வளர்கிற பேர பிள்ளைங்க, இவ்வளவுதான் அவங்களோட சந்தோஷம், இது மட்டும்தான். அதில் ஒன்று குறையா இருக்குதுன்னும் போது அவங்களுக்கு மனசு ஏங்க தானே செய்யும், வலிக்க தானே செய்யும், அதை நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லை மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் உடனே கேட்குறாரு, நீ எத்தனை நாள் சுகன்யாவை அவங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிற, அந்த பிள்ளைக்கு ஏக்கம் இருக்காதா, இது வரைக்கும் ஒரு நாள் கூட நீ அவங்கள அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலன்னு சொல்லி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க வந்திருந்தாங்களே அப்போ தானே சுகன்யா கிட்ட சொல்லிட்டு போனாங்க, ஒரு நாள் கூட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீ புருஷனோட வீட்டுக்கு வரலையேன்னு அப்படின்றாங்க. தலை தீபாவளி மறுபடி நீங்கள் அங்கே போயிருந்துருக்கணும்ல அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பேசாமல் நாளைக்கு ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டு வாங்க அப்படின்னு. இல்லை மச்சான் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு பழனி. ஏதோ முகம் வாட்டமாகவே இருக்குது, டல்லாவே இருக்காரு அப்படின்னு நம்ம கோமதிக்கு மட்டும் தோணிக்கிட்டே இருக்கு, என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் ராஜுக்கு பயங்கர சந்தோஷம். கதிர்கிட்ட சித்தப்பா பண்ணின விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நிஜமாவே நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், என் அப்பா வந்த மாதிரி இருக்கு எனக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. மாமா உண்மையிலே கிரேட்ல அப்படின்னு சொல்லி கதிருமே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. மயில் ரூம்குள்ளே இருக்கும்போது சரவணன் போறாரு ஏதோ எடுக்கிறதுக்காக. மாமா எங்கள் அப்பாவும் அம்மாவும் சீர் கொண்டு வந்திருக்காங்கல்ல, அதில் சூப்பராக உங்களுக்கு சூப் அதாவது மேட்ச் ஆகுற மாதிரியான ஒரு கலரில் சட்டை எடுத்திருக்காங்க, அதே கலரில் எனக்கு புடவை எடுத்திருக்கிறாங்க, நாளைக்கு பேசாமல் ரெண்டு பேரும் இதையே போட்டுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. சரி சரி அப்படின்றாரு. நிஜமாவா மாமா அப்படின்னு கேட்குறாங்க. போட்டுக்கலன்னா இங்கே வீட்டில் இருக்கிறவங்களும் கேட்பாங்க ஏன் போட்டுக்கலன்னு, அதுக்காக போடுறேன், நீ சொல்கிறதுக்காக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வெளியே போகிறாரு. ஒரு நிமிஷம் மாமா அப்படின்னு கூப்பிடுறாங்க. சொல்லு என்ன விஷயம் அப்படின்ட்டு. இல்லை இப்போல்லாம் அடிக்கடி கடையில் பணம் காணாமல் போகுது, எங்கள் அப்பா தான் எடுத்தாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் யோசிச்சு பாருங்க, இப்போ பழனி சித்தப்பாக்கு அத்தைக்கு சீர் பண்ணுற அளவுக்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு? அத்தைக்கு மட்டுமா பண்ணாங்க? தோ ராஜிக்கும் தான் பண்ணாங்க. மாமா பணம் எப்போவுமே கொடுக்கறதே கிடையாது, உங்களுக்கும் கொடுக்கறதில்ல. எல்லாரும் அவங்கவுங்க பார்ட்டில் சம் அவங்களோட க பணத்தை வச்சு வீட்டுக்கு ஏதோ ஒன்று பண்ணாங்க. ஆனால் நீங்களும் பழனி சித்தப்பாவும் மட்டும் எதுவுமே பண்ணலை. ஆனால் இப்போது அவருமே பண்ணிட்டாரு, நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நான் பண்ணலைங்கிறது பிரச்சனையா, அவர் பண்ணிட்டாருங்கிறது பிரச்சனையா அப்படின்னு. மாமா நீங்கள் பண்ணலைங்கிறது வேற பிரச்சனை, அது எனக்கு கஷ்டமாக இருக்குது அவ்வளவுதான். ஆனால் பழனி சித்தப்பா பண்ணினதுக்கு அவருக்கு பணம் எங்கேருந்து வந்திருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கேருந்து வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் திருப்பி கேட்குறாரு. அதான் மாமா நானும் கேட்குறேன், எங்கேருந்து வந்திருக்கோம் அப்படின்ட்டு. அவர் என்னவோ பண்ணுவார், இதோ அப் அம்மாச்சி கிட்ட வாங்கியிருப்பாரு, இல்லை அவங்க அண்ணனுங்க கிட்ட வாங்கியிருப்பாரு, இல்லை எங்கேயாவது கடன் வாங்கியிருப்பாரு, அதில் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு. இல்லை மாமா எனக்கு ஒன்று தோணுது, நீங்கள் என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க, கண்டிப்பாக அவர் கடையிலேருந்து தான் பணத்தை எடுத்திருப்பாரு அப்படின்றாங்க. ஏய் நான் ஓங்கி அரைஞ்சேன்னு வச்சுக்கோயேன், பண்டிகை நாள்னு கூட பார்க்க மாட்டேன், கொஞ்சமாவது அறிவு இருக்கா, மாமாவை பற்றி என்ன பேசுகிற நீ அப்படின்னு கத்துறாரு. நான் என்ன மாமா தப்பாக சொல்லிட்டேன், அவருக்கு எங்கேருந்து அந்த பணம் வந்துச்சுன்னு மட்டும் கேளுங்களேன், நாளைக்கோ நாளன்னைக்கோ கணக்கு பார்க்கும்போது கடையிலேருந்து பணம் காணாமல் போகும், அப்போ சொல்லுங்க அப்படின்ட்டு. அப்போது நீங்கள் பணத்தை ஏதாவது கையாண்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மாமா நான் ஏதோ உங்களுக்கு உஷாராக இருக்கிறதுக்கு சொன்னால் என்ன இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏய் நடிக்காதடி, நீயும் அப்பனம் தான் ஏதாவது கை வச்சிருப்பீங்க, ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரம்னா பரவாயில்ல, பெரிய அளவில் ஏதாவது பணம் காணாமல் போயிருந்திருக்கட்டும், உங்களுக்கு அன்னைக்கு வைக்கிறேன்டி வேட்டு அப்படின்றாரு சரவணன். அப்போது நம்ம மயிலுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஒரு வேளை நமக்கு தெரியாமல் அப்பா பணத்தை எடுத்துகிட்டு போயிருந்திருப்பாரோ, எப்படி அவங்க சீர் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. சரவணன் வெளியே போனதுக்கப்புறம் கதவை சாத்திக்கிட்டு அப்போ மயில் இருந்துட்டு, என்ன மயில் ரொம்ப சந்தோஷமா கெத்தாக இருந்துச்சு அவங்க வீட்டில் உனக்கு எல்லார் முன்னாடியும் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. மா அதெல்லாம் இருக்கட்டும்மா, எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, எனக்கும் ஹாப்பியாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு. பணம் எங்கேருந்து வந்துச்சு தானே வந்துச்சு அப்படின்னு தானே அப்படின்றாங்க. ஆமாம் பணம் எங்கேருந்து வந்துச்சு, அன்னைக்கு கடையில் ஒருத்தர் மாமாவுக்கிட்ட பணம் கொடுக்கணும்னு சொல்லி பத்தாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. நான் இதுலேருந்து ஒரு அமௌண்ட்டை எடுத்துக்கிறேம்மா அப்படின்னு அப்பா கேட்டார். நான் அதெல்லாம் வேண்டவே வேண்டான்னு சொல்லி திட்டி வச்சுட்டேன். ஆனால் திரும்பவும் அவர் எப்படி சீர் பண்ணார், சீர் பண்ணணும்னு ஆசைப்படுறாருன்னு தெரியும், ஆனால் பணம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. என்னடி எங்களையே சந்தேகப்படுறியா அப்படின்னு. சரிம்மா நீ சொல்லு, யார்கிட்டயாவது கடன் வாங்கினியா, இல்லை ஏதாவது நகை இருந்து வச்சு அடகு வச்சியா அப்படின்னு. இருந்த எட்டு பவுன் நகையும் உனக்கு போட்டுட்டேன், நான் எங்கேருந்து நகையை அடகு வைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் எங்கேருந்துமா வந்துச்சு பணம் இவ்வளோ சீர் பண்ணுறதுக்கு, துணிமணி நான் அந்த பலகாரம் செய்யறதுக்கு அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் செலவாயிருக்கும், என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்துட்டு யாரு மயிலா அப்படின்னு நாங்கள் பக்கத்துல இருந்து மாணிக்கம் கேட்குறாரு. ஆமாயா அப்படின்ட்டு. குடு நான் பேசுகிறேன் அப்படின்றாங்க. வாங்கிக்கிட்டு என்னம்மா மயிலு கடையிலேருந்தெல்லாம் நான் பணத்தை எடுத்தேன்னு நினைக்காத, நான்லாம் பணத்தை எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ நீங்கள் பணத்தை எடுத்துருக்கிறீங்க அப்படி தானே அப்படின்னு கேட்குறாங்க திரும்பவும். சரிம்மா நான் எடுத்ததாவே இருக்கட்டும், அதில் என்ன தப்பு, எனக்கு இல்லையா உரிமை அப்படின்னு கேட்குறாரு. அப்படி எடுத்து என்ன நாங்கள் ஏதாவது பண்ணிக்கிட்டோமா, உனக்கு தானே சீர் பண்ணியிருக்கிறோம், அந்த கடையிலேருந்து பத்தாயிரம் ரூபாய் உனக்கு ஆக வேண்டியது இல்லையா, ஏதோ இருந்த ஒரு இடத்த வித்துட்டு அதில் வந்த பணத்தை ரெண்டு மகன்களுக்கு மட்டும் பிரித்து பத்து பத்து லட்ச ரூபாய் கொடுத்துட்டாரு. ஆனால் சரவணன் மாப்பிள்ளைக்கு எதுவுமே கொடுக்கல. அதனால தான் பத்தாயிரம் ரூபாய் நான் எடுத்தேன், அதில் என்ன இருக்குது? ஏன் நீ அவங்க யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா எனக்கு பத்து லட்ச ரூபாய் உரிமை இல்லையான்னு கேளுமா அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் பேச முடியுமாப்பா, சபையில் அசிங்கமாக போயிடும், நீங்கள் வைங்க நான் சமாளிச்சுக்கிறேன். இந்த விஷயத்தை யார் கேட்டாலும் நீங்கள் தயவு செஞ்சு சொல்லி தொலையாதீங்க. நீங்களா எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, அதில் எனக்கே சீர் கொண்டு வந்திருக்கிறீங்க, எனக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும் தெரியுமா இது தெரிஞ்சதுன்னா, வைங்கப்பா ஃபோனை அப்படின்னு கடுப்பாக ஃபோனை வச்சிடுறாங்க. மயில் இதில் கண்டிப்பாக மாட்ட தான் போகிறோம், சரவணன் மாமா ஏற்கனவே இதை கேட்டுட்டு போயிருக்காரு, அவ்வளவுதான் பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு மயில் இப்போவே பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. அவ்வளவுதான், துணிமணியெல்லாம் பேக் பண்ணி வைக்க வேண்டியது தான், நம்ம கிளம்பி போயிட்டே இருக்க வேண்டியது தான். அவர் கண்டிப்பாக இதுக்கு மேலே நம்மளை மன்னிக்கவே மாட்டார். அவங்க பண்ண எல்லா தப்புக்கும் நம்ம தான் தண்டனை அனுபவிக்கணும். இப்படிப்பட்ட பெற்றவங்க நமக்குள்ள நமக்கு இருக்கும்போது நமக்கு இதெல்லாம் தேவை தான், நம்ம இப்படி தான் அனுபவிச்சாகணும், வேற வழியே இல்லைன்னுலாம் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பழனிக்கிட்ட எதுக்கும் சரவணன் ஒரு வார்த்தை கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது நேராக கேட்டாலும் தப்பாக போயிடும். ஏற்கனவே பாண்டியன் வேற கடையில் போ காணாமல் போகிற பணத்தை எல்லாம் பழனி தான் எடுக்கிறாருங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. கடையில் ஒழுங்காக வேலை செய்யறதில்ல அப்படின்னு வீட்டில் எல்லாரும் முன்னாடியும் வேற சொல்லி அவமானப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இது எல்லாமே சரவணனுக்கும் தெரியும் இல்லையா? ஸோ நம்ம கேட்டோம்னா அவர் தப்பாக எடுத்துப்பாரோ வருத்தப்படுவாரோ அப்படின்னு யோசிச்சுட்டு தனியாக கூப்பிட்டு, அதாவது மேலே மொட்டை மாடியில் கூப்பிட்டு, ஏன் மாமா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அம்மாவுக்கு நீங்கள் சீர் பண்ணது, எப்படி மாமா உனக்கு தோணுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. டேய் மாப்பிள்ள என்னடா இப்படி கேட்டுட்ட, எனக்கு ஆசையாக இருக்காதாடா அக்காவுக்கு ஏதாவது பண்ணணும்னு அப்படின்றாங்க. ஆசையாக இருக்கும் தான், இது வரைக்கும் இத்தனை வருஷத்தில், அதான் முப்பது வருஷம் ஆச்சுன்னு சொல்கிறாங்க, இத்தனை வருஷத்தில் இல்லாதது திடீர்னு இந்த வருஷம் பண்ணியிருக்கிறீங்களே அதான் கேட்டேன் அப்படின்றாரு அவரு. இல்லைடா இத்தனை வருஷமாக யோசிக்கவே இல்லை அக்கா, மருமகள்கள்லாம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மருமகள்களுக்கு சீர் வருதா அப்பத்துல இருந்து தான் அக்கா யோசிக்க ஆரம்பிச்சது. போன வருஷமே நான் பண்ணியிருந்திருக்கணும், என்ன பண்ணுறது என்கிட்ட கையில் பணம் இல்லாமல் போயிருச்சு, அதான் இந்த வருஷம் ஜமாயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அம்மா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அப்படின்றாங்க. ஆமாடா அக்காவோட கண்ணில் தண்ணீர் வந்துச்சுல அப்போவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் அந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீர் மாமா அப்படின்றாரு சரவணன். சரி மாமா பணத்துக்கு என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பழனியோட முகம் மாறுது. என்ன மாப்பிள்ள நான் கடையிலேருந்து எடுத்துட்டு போய் நினைக்கிறியா அப்படின்னு. ஐயோ அச்ச சச்ச அப்படியெல்லாம் எதுவும் இல்லை மாமா, நான் போய் உங்களை அப்படி நினைப்பேனா அப்படின்னு சரவணன் பதறாரு. சரி சரி உங்கள் அப்பா அப்படி நினைக்கிறாரு, ஒருவேளை நீயும் அப்படி நினைச்சிட்டியோ அப்படின்னு நினைச்சிட்டேன், ஏன்னா நீ தான் அப்பா பிள்ளையாச்சே அப்படின்னு. நான் அப்பா பிள்ளை தான், ஆனால் நான் உங்கள் பிள்ளையும் தான் அப்படின்றாங்க. பழனியை உடனே வந்து சரவணனை ஹக் பண்ணிக்கிறாங்க. என் பிள்ளைன்னு சொல்லிட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு. மாமா நீ ஏன் மாமா இப்படியெல்லாம் யோசிக்கிற, நான் எப்போது உன்னை அப்படி நினைப்பேனா, நான் பணத்துக்கு என்ன பண்ணேன், எங்கேயாவது கடன் வாங்கினியா இல்லை அம்மாச்சிக்கிட்ட வாங்கினியா, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியணும், அதுக்காக தான் அப்படின்றாங்க. இல்லை மாப்பிள்ள நான் சொல்கிறேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்கிட்ட ஒரு மோதிரம் இருந்துச்சு பழைய மோதிரம், அதை விற்றுட்டேன் அப்படின்றாங்க. ஏன் மாமா இப்படி பண்ணீங்க அப்படின்ட்டு.
இல்லை நான் இன்னும் ஒரு உண்மையும் சொல்லுவேன். ஆக்சுவலாக சுகன்யாவுக்கும் அவங்க வீட்டிலேருந்து பணம் கொடுத்தாங்கல்ல, அந்த பணத்தை நான் வாங்கிக்கிட்டேன், இப்போது அந்த நகையை விற்று அந்த பணத்தை அவகிட்ட கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி மாமா அப்படின்ட்டு. ஏன் மாப்பிள்ள இதை கேட்ட, காரணம் இல்லாமல் நீ எதுவும் கேட்க மாட்டியே அப்படின்றாரு. இல்லை மாமா, மயிலோட அப்பா தான் கடையில் பணத்தை களவாடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்கிற அப்படின்ட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாரு பழனி. ஆமாம், அவங்க தான் பணத்தை திருடுறாங்க, நானே ஒரு முறை பார்த்துருக்குறேன். அதை பற்றி கேட்டால் இல்லவே இல்லைன்னு மயில் ரொம்ப ஓவராக பேசுகிறா. எனக்கு இதெல்லாம் சுத்தமாக சரியில்லை, அது மட்டும் இல்லை உன்னை ஏதாவது இதில் கோத்து விட்டுடுவாங்களோன்னு எனக்கு பயமாக இருந்துச்சு அதான் அப்படின்றாங்க. இல்லை மாப்பிள்ள அதெல்லாம் பண்ணாது மயில் அப்படின்றாங்க. அவளை பற்றி நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க மாமா, அவள் ரொம்ப ரொம்ப மோசம், அவங்க வீட்டு ஆளுங்களே ரொம்ப மோசமாக இருக்காங்க. அப்பாவுக்கு தெரிஞ்சா நம்ம தேடி கல்யாணம் பண்ணி வச்சோம், பையன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு வருத்தப்படுவாங்களோன்னு தான் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மாப்பிள்ள, இதை நமக்குள்ளேயே வச்சுக்க, இனிமே பணம் காணாமல் போகாத மாதிரி வேணா நம்ம பார்த்துக்கலாம். அந்த ஆள் கொஞ்சம் கூட குடும்பத்து மேலே அக்கறை இல்லாதவராக இருக்காரு, அதுக்கு அந்த பிள்ளை என்ன பண்ணும் பாவம், அப்பாவை காட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கூட அந்த பொண்ணு அப்படி பேசும் அப்படிங்கிற மாதிரிலாம் மயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு. அவளை பற்றி உங்களுக்கு தெரியல மாமா அப்படின்னு மனசுல நினைச்சு சரவணன் நம்ம பழனிக்காக தான் யோசிக்கிறாங்க. சட்டுன்னு ஆமா அவன் தான் எடுத்திருப்பான்னு பாண்டியன் சொல்லிடுவாரே, பழனி மாட்டிப்பாரு அப்படின்னு தான் சரவணனுக்கு பயமா இருக்கு. இப்போ கூட கடையை கணக்கு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு அவருக்கு கொஞ்சம் டென்ஷனாகவே இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில எல்லாருமா கடைக்கு கிளம்பி போறாங்க. போகும்போது மயில் இன்னைக்கு மட்டும் நான் வரல மாமா, ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வீ கடைக்கு போனதுக்கப்புறம் மயிலோட அப்பாவும் வரல அப்படின்னு தெரியுது. ஏன் வரல அப்படின்னு தெரியலையே அப்படின்ட்டு, வராத வரைக்கும் நல்லது தானே அப்படிங்கிற மாதிரி சரவணன் யோசிச்சுட்டு திவாலி பண்டிகை எல்லாம் கொண்டாடிட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சிருப்பாங்க, விடுங்கப்பா இருக்கட்டும் அப்படின்னு. சரிடா நீங்கள் ரெண்டு பேரும் சமாளிச்சிருவீங்களா அப்படின்னு, பார்த்துக்கிறேன், மாமா கடையில் இருக்கும்போது நான் டெலிவரிக்கு போயிடுறேன், மாமா டெலிவரிக்கு போகும்போது நான் கடையில் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடா எப்படியும் பண்டிகை முடிஞ்சு வியாபாரம்லாம் குறைவாக தான் இருக்கும், பார்த்துக்கோங்க, நான் ஒருத்தரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு அவர் அடிக்கடி வெளியில் போய் சுற்றிக்கிட்டு இருக்காரு. இப்போ அன்னைக்கு கணக்கு பார்க்கும்போது மூணு நாளோட பணம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் குறையுது அப்படின்னு நம்ம அரசி சொல்கிறாங்க. இதை கேட்டு பயங்கர அதிர்ச்சி. இல்லை அவ்வளோலாம் குறைய வாய்ப்பு இல்லை அப்படின்னு சரவணன் பார்க்குறாரு. சரவணனுக்கும் அதே அமௌண்ட்டு தான் குறைவாக வருது. அப்புறம் மீனா செக் பண்ணுறாங்க, ராஜி பார்க்குறாங்க, எல்லாருக்குமே கரெக்டாக இருபத்தையாயிரம் ரூபாய் துண்டாக கட் ஆகுது அப்படின்னு தெரியுது. எப்படி இந்த அமௌண்ட் எப்படி க குறையும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அது இல்லாமல் ஒரு பத்தாயிரம் ரூபாய் குறையுது. அந்த பத்தாயிரம் ரூபாய் எதுன்னா பாண்டியன் கிட்ட கொடுக்க வேண்டிய கொடுக்கறதா அதாவது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தாங்க ஒரு ஆள், அவங்க கிட்ட இருந்து நம்ம மயிலோட அப்பா தான் வாங்கி வச்சாரு. அந்த பணம் விஷயம் இன்னும் தெரியாது. இப்போது மொத்தமே முப்பத்தாயிரம் ரூபாய் கணக்கில் துண்டா விழுகுது. எப்படி காணாமல் போயிருக்கோன்னு மயிலை பொறுத்த வரைக்கும் எப்படி அந்த பத்தாயிரம் ரூபாய் தானே அப்பா எடுத்திருப்பாரு, இன்னும் மாமாவுக்கு கூட அந்த விஷயம் தெரிஞ்சிருக்காதே, எப்படி இவ்வளோ பணம் காணாமல் போச்சு அப்படின்னு மயில் வேற ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் தான் மயிலு மயிலோட அப்பா ரெண்டு பேரும் நம்ம சரவணனுக்காக ரெண்டு கிராமில் ஒரு மோதிரம் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம், தீபாவளிக்கு எதுவும் பண்ணலையே அப்படின்னு வந்திருக்கிறாங்க. அப்போ சரவணன் கண்டுபிடிச்சிடுறாரு, அவருக்கு இங்கே தான் போயிருக்குது, எப்படி எடுத்திருப்பாரு அப்படின்னு. இன்னைக்கு கடைக்கு வரல, நேற்று முந்தா நேற்று இந்த பணத்தை எடுத்திருப்பாரு அப்படின்னு சரவணன் கெஸ் பண்ணிடுறாரு. பழனி கிட்ட அதை காதில் சொல்லவும் செய்கிறாரு. பழனி மேலே தான் அந்த பழி வருது. கண்டிப்பாக சரவணன் எடுத்திருக்க மாட்டான், இன்னைக்கு மயிலோட அப்பா வரலை, மயிலும் கடைக்கு வரல, நீ தாண்டா எடுத்திருக்கணும் அப்படின்னு. அப்போ அது இன்னைக்கு துண்டான பணம் இல்லை அப்படின்னு சரவணன் சொன்னாலும், இல்லடா அது இன்னைக்கு தான் காணாமல் போயிருக்கு, நேற்று முந்தா நேற்று இருந்திருந்தா எனக்கு ஏதாவது ஒரு வகையில் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு பாண்டியன் பழனியவே சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே பழனி பொறுமையாக இருக்க விரும்பலை. அதே மாதிரி சரவணனும் அவங்க தான் எடுத்தாங்கன்னு சொல்லுங்க, நான் இடையில பேசுகிறேன் அப்படின்னு பழனி கிட்ட சொல்கிறாங்க. நம்ம பழனியும் பொறுத்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு, இவர் தான் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் இருக்காரு, நான் இல்லாத போது இவர் கூட ஏதாவது கணக்கு தப்பாக எழுந்திரு எழுதியிருந்திருக்கலாம், தப்பாக கண பணத்தை வாங்கி இருந்திருக்கலாம், இவரை விசாரிங்க அப்படின்னு பழனி சொல்கிறாரு. அப்போது என்ன சித்தப்பா இப்படி பேசிட்டீங்க, எங்கள் அப்பாவை இவ்வளோ சந்தேகப்படுறீங்களா, என்ன இருந்தாலும் அவர் இந்த வீட்டு சம்மந்தி, பார்த்தீங்களா மாமா அவர் எப்படி பேசுகிறாருன்னு, அதை யாரை எங்கே வைக்கணும்னு தெரியணும், அப்படி இப்படின்னு எதேதோ வார்த்தையெல்லாம் பேசி நம்ம மயில் பழனி அவமானப்படுத்துகிறாங்க. உடனே கோமதிக்கு கோவம் வந்துடுது. என்னடி வார்த்தை பேசுகிற, என் தம்பியை பார்த்து என்ன பேசுகிற அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. போதும் இருங்க அத்தை, எனக்கும் தெரியும், நானும் கடையில் பார்த்துட்டு தான் இருக்கேன், என் அப்பா ஏதோ இப்போ கொஞ்ச நாளாக வீட்டில் கஷ்டம் அப்படின்னு வேலைக்கு வந்தார், அவரை போய் என்னென்னலாம் பேசுகிறாங்க, என்னெல்லாம் அவமானப்படுத்துகிறாங்க தெரியுமா, அவர் கல்லாவில் உட்கார உட்காந்தாலே அங்கே எதுக்கு உட்காருங்கன்னு சொல்லிட்டு உங்கள் பிள்ளையும் உங்கள் தம்பியும் எப்படியெல்லாம் பேசுகிறாங்க தெரியுமா அப்படின்னு அப்படியே திரும்பி நிற்கிறாங்க. பண்ணாலும் பண்ணியிருப்பாங்க, சரவணனுக்கு வேற ம பழனின்னா ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் அப்படி யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. அவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக அழுது ட்ராமா பண்ணிட்டு இருக்காங்க. அப்போதான் நம்ம பழனி சொல்கிறாரு, அவங்க டிராவில் பணத்தை எடுத்ததை உங்கள் பிள்ளை, அதாவது சரவணனே பார்த்துருக்கா மச்சான், நீங்கள் வேணும்னா அவன்கிட்ட கேளுங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப பயமாக இருக்குது. நம்ம பாண்டியனுக்கு என்ன முடிவு எடுக்கிறது, என்ன பேசுறதுனே தெரியல, ரொம்ப குழப்பமா இருக்குது. சரி ஓகே, இது வரைக்கும் நடந்தது இருக்கட்டும், இதுக்கு மேலே நான் சிசிடிவி கேமரா வைக்கிறேன் கடையில் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இந்த பணம் எப்படி காணாமல் போச்சு அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன், அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் எந்த ஒரு முடிவும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் என்ன இருந்திருந்தாலும் பழனி எடுத்திருப்பாரு அப்படின்னு அத்தனை பேர் முன்னாடி பழனியை கேள்வி கேட்டது பாண்டியன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அவமானத்துக்குரிய விஷயம். சுகன்யா இதில் பொறுமையாக இருந்ததே பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக இதுக்கு மேலே பழனி பாண்டியன் கூடயே சஸ்டைன் பண்ணுறதெல்லாம் பெரிய தப்பு, அது நடக்காது. அவங்க வீட்டில் கடை வச்சு கொடுக்குறேன்னா கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு தான் சொல்லுவார். எப்படி இதை பாண்டியன் கிட்ட பேச போறாரு பழனி அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.